மாநாட்டில் வாயிலாக சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த மாநாட்டில் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது. என்னுடைய அன்பு அண்ணன் காடுவெட்டியார் இந்த மாநாட்டிலே, அதுவும் சோழ மண்டல மாநாட்டிலே இல்லை என்று எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்கிறது. காரணம், சோழ மண்டலத்தில் பிறந்த காடுவெட்டியார் அவர்களை இன்று நமக்கு ஒரு மாவீரனாக உருவாக்கியது நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் நம்மிடம் இருந்திருந்தால் இந்த சமுதாயம் இன்னும் ஒற்றுமையாக இருந்து நாம் ஐயாவுடைய இலக்கு நமக்கு சமூக நீதி வேண்டும் என்று உண்மையான சமூக நீதி பேசுகின்றவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். எண்பத்தாறு வயதிலும் நான் சமூக நீதி பெற்றுதான் உறங்குவேன் என்று கடைசி வரை நான் கோல் ஊன்றியாவது இந்த ஊமை மக்களுக்காக நான் போராடுவேன் என்று ஒரு போராளியாக இன்று இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இந்த மாநாடு ஒரு சின்ன சாம்பிள் தான், இது ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் மே மாதம் ஏழா மே மாதம் பதினோராம் தேதி மாமல்லபுரத்திலே நடைபெற உள்ள மாநாடு. இது ஒரு மண்டல மாநாடு, அதுவும் நம்முடைய சோழ மண்டல மாநாடு. சோழர்கள் நம் முன்னோர்கள், அவர்கள் வழியில் வந்தவர்கள். இந்த மாநாட்டை ஒரு சமூக சமுதாய நல்லிணக்க மாநாட்டாக நடத்த வேண்டும் என்று நம்முடைய ஐயா அவருடைய விருப்பம். இது ஐயா அவர்கள் ஏதோ இந்த மாநாட்டை திடீரென்று ஒரு சமூக சமுதாய மாநாடாக நடத்தவில்லை. இதற்கு முன்பு ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட இருபது மாநாடுகளை தமிழ்நாடு முழுவதும் சமூக சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடாக எத்தனையோ மாநாடுகளை நடத்தியிருக்கின்றார் ஐயா அவர்கள். அதற்கு காரணம் அனைவருக்கும் வளர்ச்சி, அதிலும் குறிப்பாக அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட மக்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த இயக்கத்தை உருவாக்கியிருக்கின்றார் ஐயா அவர்கள். நமது கட்சியையும் உருவாக்கியிருக்கின்றார் மருத்துவர் ஐயா அவர்கள்.
நினைத்து பாருங்கள். இன்று மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார். இன்னைக்கு இந்தியாவில ஒரே ஒரு இடஒதுக்கீடு பெற்று அப்படி ஏதாவது ஒரு தலைவர் இருக்கின்றார்களா? யாரும் கிடையாது. போராடி தந்த தலைவர் யாரும் கிடையாது. ஆனால் ஐயா அவர்கள் ஆறு இடஒதுக்கீடு. இங்கே நாம் கூடியிருக்கின்ற காரணம், ஒரு சிலர் சொல்வார்கள், இந்த மாநாட்டை வன்னியர் சங்கம் நடத்துகிறது, ஆனால் அதில் சமூக சமுதாய நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டும் என. ஆம், இந்த மக்கள் இங்க இருக்கின்ற என்னுடைய தம்பிகளும் என் தங்கைகளும் இங்கே லட்சக்கணக்கான தம்பிகள் கூடியிருக்கின்றீர்கள். நமக்கு என்ன கோரிக்கை? இங்க இருக்கின்ற தம்பிகள் எல்லாம் படிக்க வேண்டும். படித்த தம்பிகளுக்கு தங்கைகளுக்கு வேலை உருவாக்க வேண்டும். அதற்காகத்தான் இங்கே நாம் கூடியிருக்கின்றோம். நாம் யாருக்கும் எதிரி கிடையாது. நமக்கு யாரும் எதிரி கிடையாது. நமக்கு எதிரி யாரு? என்ன எதிரி? ஏழ்மை நமக்கு எதிரி, அறியாமை நமக்கு எதிரி, மது நமக்கு எதிரி, போதை நமக்கு எதிரி. இதை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பத்தி ஆறு வயதிலும் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடி வருகிறார்கள். இதுதான் நமக்கு எதிரி. ஆனால் ஒரு சிலர் அடித்தள மக்கள், அடக்கப்பட்ட மக்கள், அடிமையாக்கப்பட்ட மக்களை இது பிரித்து இரு சமுதாயத்திற்கும் பிரச்சனைகளை உருவாக்கி இதில் குளிர் காய்கின்ற கட்சிகளை நாம் பார்த்து வருகின்றோம். போதுமையா, போதுமையா, நாம் எல்லோரும் ஒன்று சேருகின்ற காலம் வந்துவிட்டது. நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். இதுதான் எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாம் பேசினார்கள், மேடையிலே பேசினார்கள். இதுதான் ஐயாவுடைய எண்ணமும் கூட. தமிழ்நாட்டிலே ஆளுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்களே, நாங்கள் கேட்பது தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள். நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள நூறு விழுக்காட்டு மக்களுக்கும் இடஒதுக்கீட்டை வழங்குங்கள், அனைத்து சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீட்டை வழங்குங்கள் என்று ஏதோ நேற்று என்று கிடையாது.
நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக வன்னியர் சங்கத்தை தொடங்குகின்ற அந்த நாளில் அப்பொழுது போட்ட முதல் தீர்மானமே இதுதான். நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஒரு தலைவர் தொடர்ந்து சமூக நீதிக்காக போராடி வருகின்றார் என்றால் இது சாதாரண விஷயம் கிடையாது. இதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் ஆண்டிற்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் உங்களுக்காக சிந்தனையில் இருக்கின்றார். காலையில் எழுந்தவுடன் இரவு வரை உங்களை பற்றி தான் அவர்களுக்கு சிந்தி சிந்தனை. இந்த மக்களுக்கு என்ன செய்யலாம், இந்த பிள்ளைகளுக்கு எப்படி கல்வி கொடுக்கலாம், இந்த மதுவை எப்படி ஒழிக்கலாம், இந்த போதையை எப்படி அழிக்கலாம், இந்த விளைநிலங்களை எப்படி காப்பாற்றலாம், விவசாயிகளை எப்படி காப்பாற்றலாம், சூழலை சுற்றுச்சூழலை எப்படி முன்னிலைப்படுத்தலாம். இப்படிதான் ஐயாவுடைய சிந்தனை. காலையிலிருந்து இரவு வரை சிந்தனை, அன்றாட சிந்தனைகள். இப்படி ஒரு தலைவர் எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கிறீங்களா? இதை இந்த சமுதாயம் மட்டுமல்ல, தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, ஐயா அவர்கள் ஐயா மட்டும் கேட்கல. சமீபத்தில் சென்னையில ஒரு போராட்டத்தை நடத்தினோம். இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெரும்பான்மை சமுதாயங்களும் அதில் கலந்து கொண்டார்கள். அத்துணை பேருடைய கோரிக்கை, தமிழ்நாட்டிலே உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். நாங்கள் கேட்பது சென்சஸ் கிடையாது, சர்வே கேட்கின்றோம். தெலுங்கானா மாநிலத்திலே அங்கிருக்கின்ற முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் அதை அறிவித்து ஒன்னரை மாதத்திலே நடத்தி முடித்து அங்கே இருக்கின்ற சட்டமன்றத்திலே அதை நான்கு நாட்கள் விவாதம் செய்து தெலுங்கானாவிலே இடஒதுக்கீட்டை உயர்த்திருக்கின்றார்கள். அதே போன்று பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் அந்த மாநிலத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அங்கு இருக்கின்ற மக்களுக்கு இடஒதுக்கீடு மட்டுமில்ல, சமூக நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்கள். இதுதான் எங்களுக்கு வேண்டும். இதை கொடுக்க முடியாத ஸ்டாலின் அவர்களே, என்ன ஸ்டாலின் சொல்றாரு? எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்கின்ற ஸ்டாலின் அவர்களே, அதாவது எங்க கிட்ட ஆட்சி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா கூட அந்த அதிகாரத்தை நாங்க உருவாக்குவோம்.
காரணம், இது சமூக நீதி பிரச்சனை. ஆனா இங்க ஒருத்தர் அதிகாரம் இருந்தோ இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக மக்கள் சரி.